வித்த அரிசி இன்னைக்கு ஏழு ரூபாய்க்கு விற்கிது. அது காரணம் நீதான், நான் இல்லை. உன்னை போய் எப்படி?
எனக்காக இவ்வளவு தூரம் வந்ததே போதும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.
ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன், அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன், அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன், அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுகுதப்பா.
ஐயா, எனக்காக ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க. என் குழந்தைகளை நான் பார்க்கணும், ஒரே ஒரு தடவை. சின்ன வயசுலயே அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாத்தையும் இழந்த குழந்தைங்க இப்ப ரெண்டாவது தடவை அனாதையாக போறாங்க. ஒரு செடியை பிடிங்கி வேற இடத்துல நட்டா.